உலகெங்கும் வாழும் OS பக்தி நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி சிறப்புகளை பற்றி முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி என்ன ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னும் போது, குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒரு ஒரு மக்களுக்கும் பாக்கியங்களை வாரி வழங்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தனக்காரகன் அப்படின்னு சொல்லும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு மாற்றத்தை, பண வருவாய்க்கு, அது சம்பந்தமான விஷயங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் சுப கிரகம், இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சுப கிரகமாக இருக்கனால சுபமான விஷயங்கள் அனைத்து வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணம், குழந்தை பேறு, உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, வண்டி வாங்கிறது, அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ராசிக்கு குரு பகவான் மாறும்போது நிறைய பலன்களை, நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பற்றி பிரபலமாக பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி மாதிரி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. கடந்த 7.5 ஆண்டுகளாக அதிக பாதிப்புகளை கண்டவர்கள் இந்த கடகராசி, இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்குது. காரணம், உங்கள் ராசியாதிபதியே 7ஆம் இடத்திற்கு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசியாதிபதி 7ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி உங்கள் ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா இந்த குரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்திலாம் கொடுத்துட்டார். இப்போ தான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க போகிறார். முக்கியமாக அவருடைய பார்வை 11ஆம் இடத்துல விடுறதுனால லாபஸ்தானத்தில் விடுறது மிக மிக சிறப்பு. அது மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும், தொழிலில் பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவும், பட்டங்கள் பதவிகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவும், தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு ஈடு செய்யக்கூடிய பயிற்சியாகவும், கடன்களை குறைப்பதற்கான ஒரு பயிற்சியாகவும் கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய மனதளவில் நிறைய மாற்றங்கள் வரும். உங்களுடைய செயலளவில் நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் நினச்சதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு பயிற்சி கொடுக்க போகுது. ஏன்னா ராசியை டைரெக்டாக சமசப்தமாக பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை நோக்கி நகர்வீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கைகூடும். நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. எல்லாருக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய தவறுகள் வாழ்க்கையில் எல்லாருமே செய்கிறோம்.
தேவையில்லாத நேரத்தில் ஒரு வேலை செய்கிறது, தேவையில்லாத நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணுறது, நேரம் சரியில்லாத நேரத்தில் ஒரு திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், இதெல்லாம் செய்யும்போது தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனால் இந்த குரு 7ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய செயல்கள் எல்லாமே ஒரு தெளிவாக இருக்கும். அதில் ஒரு கண்டிப்பாக ஒரு முன்னேற்பாடான ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, முக்கியமாக உங்களுடைய தவறுகள் இல்லாமல் தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்கும். அதே போல் குரு பகவான் ஒரு ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. முயற்சி பண்ணி வாழ்க்கையை தோத்துட்டேன் சார், நான் கடன் அதிகமாகிடுச்சு, அதனால் மனைவி கிட்ட பிரிவினை, கணவர்கிட்ட சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோல்விகளிலிருந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தோல்வியிலேருந்து வெற்றி அடைஞ்சால் என்ன ஆகும்? குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு முக்கியமான பயிற்சி இந்த தனுசு ராசிக்கு. ஏன்னா மூல நட்சத்திரம் அப்படின்னாவே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் ஆகாத ஒரு நிலை கண்டிப்பாக நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி எந்த வயசாக இருந்தாலும் சரி, 35 வயசு தாண்டிட்டேன் சார், 40 வயசு ஆகிடுச்சு சார், என் பொண்ணுக்கு 32 வயசு ஆகிடுச்சு, 33 வயசு ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை கிடைக்குமான்னு தெரியாது சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உறுதியாக திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த 7ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கடன் நிவர்த்தி ஆகும். முதல்ல அதை சொல்லுங்கள் சார், முதல்ல கடன் பிரச்சனை தான் சார் பெரிய பிரச்சனை. என் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு இந்த கடன் தான் சார் காரணம்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த கடன் நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். அதே போல் வெளிநாடு செல்வதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு, வேலை மாற்றம் செய்வதற்கு, வேலையில் பதவி உயர்வு கிடைப்பதற்கு, வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான பயிற்சியாக இருக்குது. அதனால தான் முதலே சொன்னேன், ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தனுசு ராசி என்பது நல்லா இருக்கேன்னு சொல்ல போகிறீங்கன்னா இந்த வருஷம்தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக அந்த குரு பயிற்சி முக்கியமாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தனுசு ராசியில் வெளிநாட்டில் இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா யாருக்கா கடன் கொடுத்து வரலன்னு மாட்டிகிட்டு இருப்பீங்க. பிஸ்னஸில் ஏதாவது ஒரு ஆரம்பித்து பிஸ்னஸில் லாஸ் ஆகிருப்பீங்க. நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்க, ஷேரில் போடலாம்னு சொல்லி ஷேரில் லாஸ் ஆகிருக்கும். இல்லை யார்கிட்டயாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் திரும்பியே வராமல் போயிருக்கும். நான் சம்பாரிச்ச காசெல்லாம் கடைசியில் இன்றைக்கி ரோட்டில் தான் சார் இருக்குது, எனக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ணிக்கலன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு அந்த பணம்லாம் திருப்பி வரும், கவலைப்படாமல் இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் வாங்கிறதுக்கு, ஒரு வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உறுதியாக வரும். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் சொத்தெல்லாம் இழந்துட்டீங்க, காரை விற்றுட்டீங்க, வண்டியை விற்றுட்டீங்க, ஒரு ஃபோன் கூட ஒழுங்காக வாங்கலை சார் கடந்த 5 வருஷத்தில், பழைய ஃபோனே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எல்லாமே வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் வரும். வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்துங்க.
ரொம்ப முக்கியமாக என்னென்னா, நீங்கள் ரொம்ப வந்து நேர்மையாக இருக்கிறது தான் நிறைய பிரச்சனையே. அந்த நேர்மையாக இருக்கும்போது என்ன ஆகும், நிறைய தோல்விகள் எப்பவுமே துரத்திகிட்டு இருக்கும். ஆனால் அதில் ஒரு பெரிய நல்லது என்னென்னா, அந்த நேர்மை தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. இப்போ மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா நேர்மை இல்லாதவர்கள் இன்றைக்கி வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. நீங்கள் நேர்மையாக இருக்கிறதுனால அடுத்த நிலைக்கு இப்போ வந்திருக்கீங்க. மேலும் ஒரு படி உயர்வதற்கு ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் 51 பக்கம் வேணும் அப்படின்னா அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எழுதுனா மாதிரி PDF ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.